எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து காளான் காலிஃப்ளவர் பிரியாணி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அது சமைக்கிறதுக்கு வந்து ஒரு காளான் பேக்கெட் வந்து ஒன்று வாங்கிக்கோங்க. காலிஃப்ளவர் வந்து ஒரு பூ வந்து காலிஃப்ளவர் பூ எடுத்துக்கோங்க. காலிஃப்ளவரை வந்து பி பிச்சு பிச்சு வச்சு அதை வந்து வெந்நீரில் கழுவிட்டு நல்லா கழுவி வச்சு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி காளானையும் பேக்கெட்லேருந்து பிரிச்சுட்டு நல்லா கழுவி வச்சுட்டு அந்த காளானை ரெண்டு ரெண்டு துண்டாக வெட்டி போட்டுக்கோங்க. அப்புறம் வந்து பேனில் வந்து ஒரு குக்கர் எடுத்துக்கிட்டு அதில் வந்து ஒரு நாலு குழிக்கரண்டி வந்து நல்லெண்ணெய் ஊற்றுங்க. இல்லைன்னா உங்களுக்கு பிடிச்ச எண்ணெயை ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து கடுகு உளுந்தம்பருப்புலாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து சாப்பரில் வந்து ஒரு கால் கிலோ வெங்காயத்தை சாப் பண்ணி அதை போட்டுருங்க. அதுக்கப்புறம் தக்காளி வந்து ஒரு நாலு தக்காளி போட்டு அதையும் சாப்பரில் போட்டு சாப் பண்ணி அதையும் போட்டுருங்க. எல்லாம் நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிடுங்க. அதுக்கப்புறம் இந்த மசாலா அரைக்க வேண்டியதெல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை எழுதி வச்சிட்றேன், அதை பார்த்து அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மசாலாவெல்லாம் எடுத்து அதில் போட்டுட்டு ஏற்கனவே அந்த கேஸில் ஃப்ளேம் வந்து ஃபுல்லாக வச்சுட்டு அதுக்கப்புறம் சிம்மில் வச்சுட்டு வெங்காயத்தையும் தக்காளியும் ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த மசாலாவையும் வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் காண்டும் நல்லா வதக்கிடுங்க. அதை ஒன் ஒரு க மெஷரிங் கப்பில் ஒரு கப்பும் அப்புறம் வந்து ஒரு அரை கப்பு மெஷரிங் கப்லையே வந்து பாஸ்மதி ரைஸ் எடுத்துக்கிறேன். அதனால் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து உப்பு எடுத்து போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் அந்த காலிஃப்ளவரையும் காளானையும் எடுத்து அதில் போட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கியாச்சு. இந்த ஒரு கப்பு மெஷரிங் கப்பில் ஒரு கப் பாஸ்மதி ரைஸும் அரை கப்பில் வந்து ஒரு பாஸ்மதி ரைஸும் எடுத்தாச்சு. இப்போ வந்து தண்ணி வந்து எந்த அளவுக்கு நம்ம இப்போ கப்பில் எடுத்தோமோ அந்த கப்பில் வந்து டபுள் the amount வந்து நம்ம தண்ணி எடுத்து ஊற்றிக்கணும். இப்போ அரிசியும் எடுத்து போட்டாச்சு, உப்பும் எல்லாம் போட்டாச்சு. இப்போ நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டி விட்டுக்கோங்க. கிண்டி விட்டுட்டு கலர் பொடி வந்து ஃபுட் கலர் வந்து உங்களுக்கு ஆசையாக இருந்தால் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து குக்கரில் வந்து ஃபுல் இதை ஃப்ளேமில் வச்சுட்டு ஆவி வந்தோடனே வெயிட்டை போட்டு பத்து நிமிஷம் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடுங்க. இது Virudhunagar Achi Samayal Tamil. இது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த லைக்ஸ் கொடுங்க, ஷேர் கொடுங்க, அந்த பெல் பட்டனை வந்து அமுக்கிடுங்க. நன்றி.